Sri Sankara T V நேயர்களுக்கு நமஸ்காரம். இந்த இனிய காலை பொழுதிலே உங்கள் அனைவரையும் சுபதினம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று நான்கு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்த நாள் எப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்கோ. இன்றைய தினம் குரோதி வருடம் ஆனி மாதம் இருபதாம் தேதி வியாழக்கிழமை. திதி பார்த்தோம்னா தேய்பிறை திரையோதசி திதி காலை ஐந்து மணி ஐம்பத்தி நான்கு நிமிடத்தோடு முடிவடைந்து விடுகிறது. அதனைத் தொடர்ந்து தேய்பிறை சதுர்த்தசி திதியானது நாளைய தினம் அதிகாலை நான்கு மணி ஐம்பத்தி எட்டு நிமிடம் வரையில் நீடித்திருக்கிறது. அதனைத் தொடர்ந்து அமாவாசை என்கின்ற திதியானதும் வந்து விடுகிறது. ஆக இன்றைய தினம் சூரிய உதயத்திலிருந்து நாளைய தினம் சூரிய உதயத்திற்குள்ளாக தேய்பிறை திரையோதசி, சதுர்த்தசி மற்றும் அமாவாசை ஆகிய மூன்று திதிகளும் ஒன்றாக இணைவதால் இன்றைய தினம் திதி அவமாக்கம் என்று பஞ்சாங்கத்திலே கொடுத்திருப்பார்கள். நட்சத்திரம் பார்த்தோம்னா இன்னைக்கு மிருகசீர்ஷ நட்சத்திரம் நாளைய தினம் அதிகாலை மூன்று மணி ஐம்பத்தி மூன்று நிமிடம் வரையில் இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து திருவாதிரை என்கின்ற நட்சத்திரமானது வந்து விடுகிறது. இந்த நாள் முழுவதுமே ஒரு மரண யோகம் கூடிய நாளாக அமைந்திருக்கிறது. இது போக பஞ்சாங்கத்திலே வரக்கூடிய யோகம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்னைக்கு கண்டம் அப்படிங்கிற ஒரு நாம யோகம் காலையில ஆறு மணி ஐம்பத்தாறு நிமிஷம் வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து விருத்தி அப்படிங்கிற ஒரு நாம யோகமானது வந்து விடுகிறது. கரணம் பார்த்தோம்னா இன்னைக்கு வணிஜை அப்படிங்கிற ஒரு கரணம் காலையில அஞ்சு மணி ஐம்பத்தி நான்கு நிமிஷத்தோடு முடிவடைந்து இப்பொழுது பத்திரை என்கின்ற கரணமானது வியாபிச்சுருக்கு. இந்த நாளானது ஒரு சமநோக்கு நாளாக அமைந்திருக்கிறது. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்றைய தினம் பஞ்சாங்கத்திலே மாத சிவராத்திரி அப்படின்னு சொல்லி கொடுத்திருப்பா. ஆக இன்றைய தினம் இரவு பொழுதிலே சிவபெருமானை வழிபடுவதற்கு மறக்காதீர்கள் என்பதற்காக நினைவூட்டுகிறோம். சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய சூரிய உதயம் என்பது காலை ஐந்து மணி ஐம்பது நிமிடத்திற்கும், சூரிய அஸ்தமனம் என்பது மாலை ஆறு மணி முப்பத்தி ஐந்து நிமிடத்திற்கும், சந்திர உதயம் என்பது அதிகாலை நான்கு மணி ஐம்பத்தி எட்டு நிமிடத்திற்கும், சந்திர அஸ்தமனம் என்பது மாலை ஐந்து மணி பதினேழு நிமிடத்திற்கும் சம்பவிக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் பார்த்தோம்னா நாளைய தினம் அதிகாலை நான்கு மணி இருபது நிமிடம் முதல் ஐந்து மணி ஐம்பது நிமிடம் வரையில் நீடித்திருக்கிறது. ராகு காலம் பார்த்தோம்னா இன்னைக்கு மதியம் ஒரு மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடம் முதல் மூன்று மணி இருபத்தி நான்கு நிமிடம் வரையிலும், யமகண்ட காலம் என்பது காலை ஐந்து மணி ஐம்பது நிமிடம் முதல் ஏழு மணி இருபத்தி ஆறு நிமிடம் வரையிலும், குளிகை காலம் என்பது பகல் ஒன்பது மணி இரண்டு நிமிடம் முதல் பத்து மணி முப்பத்தி ஏழு நிமிடம் வரையிலும் நீடித்திருக்கிறது. இன்றைய தினத்தினுடைய தினாந்தம் பார்த்தோம்னா இரவு ஒரு மணி முப்பத்தி ஏழு நிமிஷத்துக்கு கொடுத்திருக்கா. இன்னைக்கு சூலம் பார்த்தோம்னா தெற்கே சூலம் மதியம் இரண்டு மணி இருபது நிமிடம் வரை அந்த சூல தோஷம் என்பது உண்டு. அதற்குரிய பரிகாரமாக நல்லெண்ணெய் தானம் விடுத்து தெற்கு திசையை நோக்கி பயணிக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கா. இன்றைய தினத்தினுடைய ஆன்மீக தகவலாக நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, கோதானம் செய்யும் பொழுது நாம் பின்பற்ற வேண்டிய விதிமுறைகள் என்ன அப்படிங்கிறத தான் பார்க்க போறோம். நிறைய பேர் நேரிலும் தொலைபேசியிலும் இதனை கேட்டுக்கொண்டே இருக்கிறார்கள். முதல்ல நம்ம கோதானம் பண்ணணும் அப்படின்னு சொன்னா யாருக்கு அந்த தானத்தினை செய்ய வேண்டும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். எந்த தானமாக இருந்தாலும் அது எவர் ஒருவருக்கு பயன் தரும் வகையிலே அமையுமோ அவர்களுக்குத்தான் அந்த தானத்தினை செய்ய வேண்டும். அதை வாங்கிட்டு போய் அவ என்ன பண்றதுன்னு தெரியாம முழிக்கப்படாது. அதே மாதிரி இந்த பக்கம் வாங்கிட்டு போய் அந்த பக்கம் அதை வித்துடவும் கூடாது. அவ்வாறு அந்த தானத்தினை பெற்றவர்கள் அதனை விற்று விட்டார்களே ஆனால், அதாவது அவர்களால் பராமரிக்க இயலாமல் அதனை அவர்கள் விற்றுவிட்டால் இவர்கள் தானம் செய்தவர்களுக்கும் அதற்கான பலன் என்பது வந்து சேராது. அந்த தானத்தை பெற்றவர் அதை கொண்டு போய் விற்பதனால் அவருக்கும் அந்த தோஷம் என்பது வந்து சேர்ந்துவிடும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எவர் ஒருவரால் அந்த பசுவினை வைத்து பராமரிக்க முடியுமோ அவர்களுக்குத்தான் கோதானம் என்பதனை செய்ய வேண்டும். இது போக இந்த தானத்தினை செய்தவர், இந்த கோதானத்தினை செய்தவர் அதற்குரிய பராமரிப்பு செலவினையும் சேர்த்து தர வேண்டும் என்பதனையும் நினைவிலே கொள்ள வேண்டும். ஏன்னா இந்த காலத்துல பார்த்தோம்னா ஒரு பசுமாட்டினை வைத்து பராமரிப்பது என்பது மிகவும் ஒரு கடினமான செயலாகவே இருக்கிறது. ரொம்பவே கஷ்டப்படுற அந்த பசுமாட்டை வச்சுட்டு இருக்கவாளுக்கு தான் அந்த கஷ்டங்கிறது தெரியும். முதல்ல தானம் கொடுக்கும் பொழுதே அந்த மாடு, அந்த பசுமாடு இருக்கிறது அல்லவா, அது நல்ல ஆரோக்கியமான நிலையிலே இருக்கிறதா, நன்றாக பால் கறக்கின்ற அந்த பால் கறக்கக்கூடிய தன்மையிலே இருக்கிறதா அப்படிங்கிறதையும் பார்த்துக்கணும். ஒரு ரெண்டு கண்ணு அல்லது மூணு கண்ணு வரைக்கும் தான் போட்டிருக்கலாம். அதுக்கு மேல ரொம்ப வயசான மாடா பார்த்து கொண்டு போய் தானம் பண்ணக்கூடாது. அதே மாதிரி கோதானம் செய்யும் பொழுது அது கன்றுடன் கூடிய பசுவாகத்தான் இருக்க வேண்டும். அது வந்து இப்பதான் வந்து செனையா இருக்கு அப்படின்னு சொல்லி இந்த செனமாட்டை கொண்டு போய் தானம் செய்யக்கூடாது. கன் கன்று ஈன்று இருக்க வேண்டும். அது கூட முதல் கண்ணாவும் இருக்கலாம், அது ரெண்டாவது கண்ணு மூன்றாவது கன்றாக இருந்தால் மிகவும் விசேஷம் சொல்றா. நன்றாக பால் கறக்கின்ற நிலையிலே இருக்க வேண்டும். ஆரோக்கியமான பசுமாட்டினைத்தான் தானம் செய்ய வேண்டும். அப்படி தானம் செய்யும் பொழுது அதற்குரிய பராமரிப்பு செலவினையும் சேர்த்து தர வேண்டும் என்பதையும் நினைவிலே கொள்ள வேண்டும். அந்த தானத்தை பெற்றுக்கொள்கிற அந்த பிராமணன் அந்த பாலினை கொண்டு அவர் நித்திய பூஜை, தன்னுடைய நித்திய கர்மானுஷ்டானங்களை சரிவர செய்பவராக இருக்க வேண்டும். அந்த தானத்தினை பெறுபவருக்கும் அதற்குரிய தகுதி இருக்கிறதா என்பதை பார்த்துத்தான் செய்ய வேண்டும். இது போக நிறைய பேர் சொல்லுவா, சார் இந்த மாதிரிலாம் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கு, நாங்கள் அதனால கோவிலுக்கு கொண்டு போய் தானம் கொடுத்துட்றோம் அப்படின்னு சொல்றா இல்லையா? கோவிலுக்கு கொண்டு போய் நாம் தானம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. இதை தானம் கொடுக்கிறோம்னு சொல்லக்கூடாது. கோவிலினுடைய திருப்பணிக்காக அதனை நாம் நன்கொடையாக கொடுத்திருக்கிறோம் அப்படிதான் வச்சுக்கணும். கோவில்லையும் கொண்டு போய் கோசாலைக்கு பசுமாட்டை நம்ம வாங்கி தரலாம், அதுவும் மிகவும் புண்ணியத்தை தரும். ஆனால் கோதானம் அப்படிங்கிற வார்த்தையை அந்த இடத்திலே பயன்படுத்த முடியாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். நம்ம பசுமாட்டினை ஆலயத்திற்கு கொண்டு போய் கொடுக்குறோம்னா அது திருப்பணி கணக்கிலே வந்துவிடும். அதற்குரிய புண்ணியம் என்பதுதான் அந்த இடத்திலே வந்து சேரும். ஏன்னா இறைவன் தான் நமக்கு எல்லாத்தையும் கொடுத்துட்டு இருக்கான், அவனுக்கே போய் பதிலுக்கு கொடுக்குறோம்னு சொன்னா இது வந்து அங்கே நாம் ஆண்டவனுக்கு அடிபணிந்து தொண்டு செய்கிறோம் அப்படிங்கிற மனப்பான்மையோட தான் ஆலயத்திலெல்லாம் கொண்டு போய் கொடுக்கணும். நிறைய கோசாலை எல்லாம் வச்சுட்டு இருக்கா தெரியுமா? அந்த மாதிரி கோசாலை அதுவும் ஒரு அந்தணன் பராமரிச்சுட்டு இருக்கான்னு சொன்னா அவருக்கு சென்று நீங்கள் தானமாக கொடுக்கலாம். சார், நீங்க சொல்றதெல்லாம் பார்த்தா இது லட்சக்கணக்கில் செலவாகும் போல இருக்கே, நானோ ரொம்ப எளியவன், அப்ப நான்லாம் கோதானம் பண்ண முடியாதான்னு சொல்லி நீங்கள் வருத்தப்பட வேண்டிய அவசியமே இல்லை. இன்றைய சூழலிலே உண்மையிலேயே இந்த ரூல்லாம் ஃபாலோ பண்ணி ஒரு கோதானம் பண்ணணும்னு சொன்னா அது கண்டிப்பா லட்சக்கணக்கில் தான் செலவாகும், அதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஆனா நம்மளால கோதானம் பண்ண முடியலையே அப்படின்னு சொல்லி வருத்தப்பட வேண்டிய அவசியமே இல்லை. எவர் ஒருவர், எந்த ஒரு பிராமணன் இந்த பசுமாட்டினை வைத்து பராமரித்து கொண்டிருக்கிறாரோ அவருக்கு ஒரு மாசத்துக்கு அந்த பசுமாட்டிற்கு அந்த பராமரிப்பு செலவினை கொண்டு போய் நீங்கள் கொடுத்தாலே போதும், அந்த கோதானம் செய்த பலனானது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சேரும். இதிலே எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இந்த தகவலோடு இன்றைய தினம் நான் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். மீண்டும் உங்கள் அனைவரையும் நாளைய தினம் ஒரு சுவாரஸ்யமான தகவலோடு சந்திக்கிறேன். எம்பெருமானினுடைய திருவருளினாலே இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் சுப தினமாக அமைவதற்கு வாழ்த்துக்கள்.